கல்யாணம் பண்ணிப்பார், வீட்டை கட்டிப்பார் என்பதோடு கார் வாங்கிப்பார் என்பதையும் இப்போது சேர்த்துக் கொள்ள வேண்டும். நடுத்தரவாசிகளுக்கு கார் விஷயத்தில் தவணை தொந்தரவுகள் என்றால் பிரபலங்களுக்கு ரெய்டு பிரச்சனை. புரியலையே என்கிறீர்களா? எல்லாம் வெளிநாட்டு கார் மோகம். பெரும்புள்ளிகள் வெளிநாட்டு கார் விஷயத்தில் ரெய்டில் மாட்டிக்கொண்டு தவிக்கும் சீசன் இது. முன்பு ஒருமுறை ஸ்டாலின் ஹம்மர் காருக்காக சிபிஐ ரெய்டு வந்தது. இப்போது சிபிஐ ரெய்டில் சிக்கிக்கொண்டு தவிப்பவர் சசிகலாவின் கணவர் நடராஜன். இவரை சிக்கலில் தள்ளியிருப்பது TOYOTA LEXUS CS300 எனும் 1994 மாடல் கார். சரி, அப்படியென்றால் வெளிநாட்டு கார்களை இந்தியாவில் ஓட்டுவது சட்டப்படி குற்றமா? இல்லை. முறைப்படி அதற்கென வரி கட்டிவிட்டால் நீங்கள் ஃபெராரியில் உசிலம்பட்டியில்கூட சவாரி செய்யலாம். இந்திய கார்களின் சந்தை மதிப்பு உயர வேண்டும் என்பதற்காகத்தான் அரசாங்கம் கடுமையான வரி விதித்திருக்கிறது. அதாவது வெளிநாட்டு கார்களை இறக்குமதி செய்தால் அதற்கென 170% 200% வரை சுங்கவரி செலுத்த வேண்டும். பைக்குகள் என்றால் 140%. அதாவது வெளிநாட்டில் விற்கப்படும் 1 கோடி ரூபாய் காரை இந்தியாவில் நீங்கள் முறைப்படி ஓட்ட வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட 4 கோடி ரூபாய் செலவழிக்க வேண்டும். இதனால் அரசாங்கத்துக்கு பெருத்த லாபம் கிடைக்கும் என்பது ஒருபுறம் இருக்கட்டும். ஆனால் தனவான்களுக்கு இதெல்லாம் ஒரு மேட்டரா? ஜஸ்ட் லைக் that இதை டீல் செய்யும் கோடீஸ்வரர்களும் இருக்கிறார்கள். ஜஸ்ட் லைக் that இந்த விஷயத்தை டீலில் விட்டவர்களும் இருக்கிறார்கள். இந்த இரண்டிலுமே அநேகமாக சென்னை முதலிடமாக இருக்கலாம். அந்த வகையில் லண்டனிலிருந்து நடராஜன் வாங்கியதாக சொல்லப்படும் TOYOTA LEXUS CS300 எனும் 1994 மாடல் வெளிநாட்டு காரின் அப்போதைய விலையே 2 கோடி ரூபாய். நடராஜன் இந்த காரை இந்தியாவுக்கு இறக்குமதி செய்த விதத்தில் சில கோடிகள் அரசுக்கு நஷ்டம் என்று நடராஜனுடன் சேர்ந்து மொத்தம் 4 பேரை குற்றவாளியாக்கி இருக்கிறது சிபிஐ. அங்கேதான் நடராஜனின் ட்விஸ்டே இருக்கிறது. இது புது கார் இல்லை, பாஸ்கரன் கல்யாணத்துக்கு கிஃப்டாக வந்ததால் இதை பழைய கார் லிஸ்டில் தான் சேர்க்க வேண்டும் என்று அதற்கான ஒரிஜினல் இன்வாய்ஸை காண்பிக்கிறார் நடராஜன். பழைய கார் என்றால் அதற்கான வரி விதிப்பு 40% வரை குறையலாம். கடுப்பான சிபிஐ மீண்டும் சில ரைடுகளை போட்டு, இல்லை இது 1994 மாடல் பிராண்ட் நியூ கார் தான், இது மிகப்பெரிய எக்கனாமிக் அஃபென்ஸ், அரசாங்கத்தை ஏமாற்றிய நடராஜனுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் என்று மீண்டும் கிடுக்கிப்பிடி போட்டிருக்கிறது. முன்பு சசியும் ஜேயும் அடிக்கடி வழக்கு விஷயமாக நீதிமன்றத்திற்கும் சிறைக்கும் அலைந்தது போல நடராஜன் இந்த விஷயமாக கோர்ட்டுக்கும் காருமாக அலைந்து கொண்டிருக்கிறார். இப்போது இந்த வழக்கை விசாரித்து வரும் நீதிபதி எஸ் பாஸ்கரன் பிப்ரவரி 27க்கு இதற்கான வாய்தாவை தள்ளி வைத்திருக்கிறார். சசிகலாவுக்கு தண்டனை கிடைத்த அன்று ஜெயிலுக்கு போவதற்கு முன்பு உறவினர்களை சந்திக்க அனுமதி கேட்டு வெளியே வந்தனர் சசியும் இளவரசியும். அப்போது மந்தையில் பிரிந்த 2 ஆடுகள் மீண்டும் சந்தித்துக் கொண்ட நிகழ்வாய் சசிகலாவும் கணவர் நடராஜனும் கோர்ட்டுக்கு வெளியே சந்தித்ததை ராராக்களே வியக்கிறார்கள். ஏனென்றால் இப்படி பொதுவெளியில் இருவரும் சந்திப்பது மிகவும் அரிதான விஷயமாம். அப்போது கணவரை பார்த்து கண்கலங்கிய சசிகலா, உடம்ப பாத்துக்கோங்க, நான் வர்ற வரைக்கும் எடப்பாடி பாத்துக்குவாரு, எனக்கு தான் விதி இப்படி தலையில எழுதிடுச்சு, உங்க கார் மேட்டர் என்னாச்சு, நீங்களாவது அந்த கார் விஷயத்துல சிக்காம உஷாரா நடந்துக்கோங்க என்று வாஞ்சையாக அட்வைஸ் செய்து வழி அனுப்பினாராம்.
மேலும் இதுபோன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.